ஹலோ ஹாய் வணக்கம். இன்றைக்கி என்ன பேக்கோடு நிற்கிறேன், எங்கே போக போகிறேன்னு பார்க்குறீங்களா? இந்த பேக்கு எங்கே வாங்கினது அப்படின்னா வேலவன் ஸ்டோர்ஸ். தூத்துக்குடினாலே வேலவன் ஸ்டோர்ஸ் ஹைப்பர் மார்க்கெட் தான். அங்கே தான் நான் எல்லா பொருட்களையும் வாங்குவேன். அப்படி தான் அங்கே நான் வாங்கின சில பொ திங்ஸை தான் உங்ககிட்ட காமிக்க போகிறேன். என்னென்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. இந்த பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அது செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. நீதிமொழிகள் மூணு இருபத்தேழு. பைபிளில் இப்படி ஒரு வசனம் இருக்குது. இப்போ கிறிஸ்மஸ் டைம், கிறிஸ்மஸ்னாலே ஷேரிங் தான். நம்ம திராணிக்கு தக்கதாக ஏழைகளுக்கு கொடுக்கணும். அதனால தான் நான் என்னால் முடிஞ்ச இந்த அஞ்சு ட்ரெஸ் வாங்கியிருக்கேன். அது என்னென்ன ட்ரெஸ்ஸு, எந்த சைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாமா? சிறுமையானவர்களுக்கு தன் கையை திறந்து ஏழைகளுக்கு தன் கரங்களை நீட்டுகிறாள். நீதிமொழிகள் முப்பத்தொன்று இருபதாவது வசனம். என்ன அப்படின்னா, பெண்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, கஷ்டப்படுறவங்களுக்கு ஏழைகளுக்கு தன் கைகளை கொடு தன் கையிலிருந்து கொடுக்கிறவங்களாக இருக்கணும். இந்த ட்ரெஸ்ஸு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த கலர் எப்படி இருக்குது? இது ஒரு பதிமூணு வயசு பிள்ளைக்கு போடுற மாதிரி உள்ள ட்ரெஸ்ஸு. ஏழை பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுக்காக நான் வாங்கியிருக்கேன். இந்த வீடியோ போட்டதுனால இது ஒரு பெருமை அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிடாதீங்க. ஜஸ்ட்டு கிறிஸ்மஸ்னாலே ஷேரிங் தான். அதில் ஒரு வீடியோ தான் உங்களுக்கு நான் போடுறேன். இது ஒரு ட்ரெஸ்ஸு. இது ஒரு பதினஞ்சு வயசு பொண்ணுக்கு போடுற மாதிரி உள்ள சைஸில் எடுத்திருக்கேன். இது ரொம்ப நல்லா இருக்கா? நல்ல ஃபுல் சைஸு, நல்ல அழகான ஒரு செட்டு. பேண்ட் இருக்குது, நல்லா அழகாக சால் இருக்குது. இந்த கழுத்தை சுற்றி எடுத்த எல்லாருமே நல்லா ஒர்க்கு வச்சது தான் நான் எடுத்தேன். நல்ல எம்ப்ராய்டரி ஒர்க்கு, கோல்டன் கலரில் ஒர்க்கு, நல்லா கலர்ஃபுல்லான ஒர்க்கு வச்சே தான் எடுத்தேன். இந்த இது எப்படி இருக்குது? அழகாக இருக்கா? இந்த வீடியோ ஒரு நைட் பத்து மணிக்கு உட்காந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். அடுத்து மூணாவது செட்டை நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு நல்ல அழகான கலரு, ரொம்ப அழகாக இருந்தது. இதுவும் நல்லா ஒர்க் வச்சு எம்ப்ராய்டரி, கழுத்தில் அழகான ஒரு ஆரி ஒர்க்கு வச்சு தான் எல்லா இதுலேயுமே ஆரி ஒர்க் இருக்கிற மாதிரி நான் பார்த்து எடுத்தேன். நல்லா இருக்கா? இது மூணாவது செட்டு. நம்மளால் முடிஞ்ச அளவு கண்டிப்பாக அம்மாவோ அப்பாவோ இல்லாத பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். அந்த மாதிரி நான் வருஷம் வருஷம் கொடுப்பேன். இந்த வருஷம் எடுத்ததை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதை தான் உங்கள்கிட்ட காமிச்சிட்ருக்கேன். இந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கா? எந்த ட்ரெஸ்ஸு நான் எடுத்ததில் ரொம்ப உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருங்கிறது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது ஒரு ட்ரெஸ்ஸு, இது ரொம்ப அழகாக இருந்தது. ஃபுல்லாக இதுவும் எம்ப்ராய்டரி வச்சுருந்தது. இது சாலு நல்லா இருக்கா? அடுத்து அதில் பேண்ட் இருந்தது. இதுவும் நல்ல ஃபுல் சைஸு, ரொம்ப அழகாக இருந்தது. எல்லா இதுலேயும் ஸ்லீவ் உள்ளே இருக்குது. ஸ்லீவ் எடுத்து தைச்சிக்கலாம்.
இது நல்ல கிராண்டாக ரொம்ப அழகாக இருந்தது. எம்ப்ராய்டரி வச்சு ஒர்க் இருந்துச்சு. நல்லா இருக்கா? இது ஒரு பதினஞ்சு வயசு பொண்ணுக்கு போடுற மாதிரி உள்ள சைஸ் தான். இதில் வந்து இடுப்பில் வந்து நல்லா ஒர்க் வச்சு ஒரு பெல்ட் மாதிரியும் தைச்சி தந்திருந்து இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. இந்த கலரும் ரொம்ப அழகாக இருந்தது. அடுத்து நாலாவது செட்டு இது.
சாரி அஞ்சாவது.
இது ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு பொண்ணுக்கு போடுற மாதிரி உள்ள சைஸ் தான். இது ஒரு அரு அருமையான ஒரு க்ரீன் கலர், நல்ல ஒரு பிங்க் டா சாலு, நல்லா அருமையாக ஒர்க்கு, ஆரி ஒர்க்கு கழுத்தில் அழகாக வச்சுருந்தது. ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. நல்ல ஸ்டோன் வச்சு. இது பேண்ட்டு, அடுத்து ஒரு சாலு. நல்லா இருக்கா அந்த கலரு? நம்ம கண்டிப்பாக இல்லாதவங்களுக்கு கொடுக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அதுவும் கிறிஸ்மஸ் டைம்னாலே கண்டிப்பாக கிறிஸ்மஸ் தாத்தா வந்து வர்றதே மற்றவங்களுக்கு கொடுக்குற மாதிரி தான். வாரி இறைத்தான் ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும், அவன் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும். சங்கீதம் நூற்றி பன்னெண்டு ஒம்பது வசனம். கண்டிப்பாக ஏழைகளுக்கு கொடுக்கும்போது நம்மளுடைய கொம்பு, நம்மளுடைய ம நிலைமையை கண்டிப்பாக கடவுள் ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார். இந்த நின்ன மணிக்கு ஃபுல் சைஸை நான் காமிக்கணும்னு நினச்சி காமிச்சிட்ருக்கேன். அஞ்சு செட்டு இருக்குது. உங்களுக்கு இதில் எந்த செட் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். தரித்திரருக்கு கொடுப்பவன் தாழ்ச்சி அடையான், தன் கண்களை ஏழைக்கு விளக்குகிறவன் விளக்குகிறவனுக்கோ அநேக சாபங்கள் வரும். நீதிமொழிகள் இருபத்தெட்டு இருபத்தேழு. நம்மளை விட கஷ்டப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். இருந்து நம்ம கொடுக்காம இருந்தால் கண்டிப்பாக அதுக்கு வந்து கஷ்டங்கள் வரும்னு சொல்லிட்டு பைபிளில் நம்ம பார்க்குறோம். அதனால் கண்டிப்பாக ஏழைகளுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவு கொடுக்கணும். அதுவும் இந்த பண்டிகை டைமில் நிறைய பேர் நமக்கு இது இல்லை அது இல்லைன்னு ஏங்குற பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க. நான் ஒரு டீச்சராக இருக்கனால நிறைய எங்கள் ஸ்டூடெண்ட்ஸில் நான் நிறைய பார்த்துருக்கேன். அம்மா அப்பா இல்லாத பிள்ளைங்கள், அப்பா மட்டும் இல்லாத பிள்ளைங்க, ரெண்டு பேருமே இல்லாத பிள்ளைங்க இருக்கிறாங்க. ஏழைகளுக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். நீதிமொழிகள் பத்தொம்போது பதினேழு. கண்டிப்பாக நம்ம வந்து கஷ்டப்படுறவங்களுக்கோ ஏழைகளுக்கோ கொடுக்கறது வந்து ஒரு லாப நோக்கில் நம்ம கொடுக்கல, நம்மளால் முடிஞ்சதை கொடுக்கும். ஆனால் அதை மேலே இருந்து கடவுள் ஏசப்பா பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அதனால் அதுக்கு அவர் பலன் தருவார். ஆனால் கண்டிப்பாக நம்ம கொடுக்கும்போது இதுக்கு நம்மளுக்கு பலன் கிடைக்கும், அது கிடைக்கும் அப்படின்னு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் கொடுக்கறது தான் கொடுக்கறது. ஆனால் பைபிளில் வசனம் சொல்லியிருக்கு, கொடுக்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் கண்டிப்பாக கொடுங்க. பண்டிகை காலங்களில் நம்மளை விட கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க. நாமளும் கஷ்டப்பட்டவங்க தான், ரொம்ப பெரிய பணக்காரங்களாம் கிடையாது. நம்மளுடைய தகுதிக்கு எவ்வளோ முடியுதோ அதை கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும், கொடுக்கணும் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். நீங்கள் எல்லாருமே கொடுப்பீங்க. நீங்களும் கொடுத்துருந்தா எந்த மாதிரி கொடுப்பீங்க, எங்கே கொடுப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த நம்ம சேனலை முத முதல்ல பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.